டாடாவின் ஏர் இந்தியா மற்றும் விஸ்தாரா இணைப்பு பேச்சுவார்த்தைகள் 18 மாதங்களுக்கும் மேலாக நடைபெற்று வரும் நிலையில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அந்நிய நேரடி முதலீட்டுக்கு மத்திய அரசிடம் அனுமதி பெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த முதலீட்டின் மூலம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஒரு இந்திய விமான நிறுவனத்தில் குறிப்பிடத்தக்க பங்குகளை வாங்கும் ஒரே வெளிநாட்டு நிறுவனம் ஆகும். அது பற்றிய செய்தி தொகுப்பு. இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனமான டாடா குழுமம் ஜோஆர்டி டாடா காலத்திற்கு பிறகு அரசுக்குச் சொந்தமான ஏர் இந்தியா குழுமத்தை வாங்கி விமானத்துறையில் மீண்டும் நுழைந்தது. Air India, Air India Express, Air Asia India மற்றும் விஸ்தாரா ஆகிய 4 விமான நிறுவனங்களை டாடா குழுமம் இயக்கியது. ஒரு கட்டத்தில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் மற்றும் ஏர் ஏசியா இந்தியா ஆகியவை ஒரு குறைந்த கட்டண கேரியராக இணைக்கப்பட்டன. அதே நேரத்தில் ஏர் இந்தியா மற்றும் விஸ்தாரா ஒரு முழு சேவை கேரியராக இணைந்து செயல்பட்டன. ஏர் இந்தியாவின் 100% பங்குகளை டாடா சன்ஸ் கொண்டுள்ளது. மறுபுறம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், டாடா சன்ஸ் மற்றும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் கூட்டு நிறுவனமான விஸ்தாராவில் 49% பங்குகளை வைத்துள்ளது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏர் இந்தியாவில் 25% பங்குகளை 250 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு வாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மத்திய அரசின் முதலீட்டு ஒப்புதலுடன். தகவல்களின்படி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இணைக்கப்பட்ட பிறகு 675 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. இது உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் விமான பயணச் சந்தைகளில் ஒன்றான சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு காலடி எடுத்து வைக்கிறது. மேலும் சிறிய உள்நாட்டு சந்தையை தாண்டி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தனது சிறகுகளை விரித்து வருகிறது என்கின்றனர் வணிக வல்லுநர்கள். கடந்த நிதியாண்டில் சுமார் ரூபாய் 15,532 கோடி நஷ்டத்தை சந்தித்த டாடா ஏவியேஷன் லாபத்தில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏர் இந்தியாவுடன் இணைந்த பிறகு அனைத்து விஸ்தாரா விமானங்களும் ஏர் இந்தியாவால் இயக்கப்படும். மேலும் விஸ்தாரா தனது கடைசி விமானத்தை நவம்பர் 11 தேதி இயக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே செப்டம்பர் 3 ஆம் தேதி முதல் வாடிக்கையாளர்கள் நவம்பர் 12 ஆம் தேதிக்கு பிறகு விஸ்தாராவில் பயண முன்பதிவு செய்ய முடியாது என்றும் விமானங்கள் மூலம் இயக்கப்படும் வழித்தடங்களுக்கான முன்பதிவுகள் ஏர் இந்தியாவின் இணையதளத்திற்கு திருப்பிவிடப்படும் என்றும் விஸ்தாரா அறிவித்துள்ளது. விஸ்தாராவின் தலைமை செயல் அதிகாரி வினோத் கண்ணன் கூறுகையில், விஸ்தாரா மற்றும் ஏர் இந்தியா ஆகியவை சீரான மற்றும் தொந்தரவு இல்லாத விமான சேவைகளை வழங்க உறுதிபூண்டுள்ளன. ஏர் இந்தியாவின் நிர்வாக இயக்குநர் கேம்பில் வில்சன் தனது வாடிக்கையாளர்களின் கூடுதல் விமான விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் உலகத்தரம் வாய்ந்த பயண அனுபவத்தை வழங்குவதற்கும் எதிர்பார்ப்பதாக உறுதியளித்துள்ளார். இதற்கிடையில் மலேசியா ஏர்லைன்ஸ் மற்றும் இந்தோனேசியாவின் கருடா ஏர்லைன்ஸ் நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்களை செய்துள்ள ஏர் இந்தியா ஜப்பானின் ஆல் நிப்பான் ஏர்வேஸ் நிறுவனத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.